Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான எச்சரிக்கையான விஷயத்தையும் ஒரு பயங்கரமான ஜோதிட தாள்களையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆகஸ்ட் மாதம் முடிந்து செப்டம்பர் மாதமானது ஆரம்பமாயிருச்சு. செப்டம்பர் மாதம் ராசி பலன் நம்ம சேனலில் போடும் போதே இந்த செப்டம்பர் மாதம் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லியிருந்தேன். அந்த சொன்னதுக்கேற்ப இப்போ செப்டம்பர் மாதத்தில் ஒரு அதி எச்சரிக்கையான நாளானது வர இருக்கு. அது என்னைக்குன்னா செப்டம்பருடைய 7ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் 5வது மாதமான ஆவணியுடைய 22ஆம் நாள், கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் பௌர்ணமியானது வருது. பௌர்ணமி பிரபஞ்சத்தில் நல்ல சக்திகள் உண்டான நாள் தானே அப்படின்ட்டு நீங்கள் கேட்பீங்க. பௌர்ணமி நல்ல நாள் தான். ஆனால் இந்த பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த ஆண்டுடைய மூன்றாவது கிரகணமானது நிகழ இருக்கு. கிரகணம் அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்குமே பயம் வந்துடும். ஏன்னா மற்ற நாட்களை விட இந்த கிரகண நாட்களில் கிரகணத்துடைய தன்மை பூமியில் அதிகமாக இருக்கும். அதனால் நிறைய கெட்டது நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கர்ப்பிணி பெண்கள்லாம் கிரகணத்தின் போது வெளியே வரக்கூடாது என்பது காலங்காலமாகவே சொல்லப்பட்டுருக்கு. இது ஒரு மூட நம்பிக்கை நிறைய பேர் நாம் சொல்லிட்டு கடந்து போனாலும் இதனால் பாதிப்படைஞ்சவங்க வாழ்க்கை பார்க்கும்போது நிறைய இருக்குது. கிரகணத்தின் போது கெட்ட அதிர்வுகள் நிறைய வருவது நிரூபணமாயிருக்கு. அதனால் கிரகணங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. செப்டம்பர் 7 அன்னைக்கு கிரகணமானது நடைபெற இருக்கு. இந்த கிரகணத்துடைய தாக்கம் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இருக்க போகுது. அவங்கவுங்க ராசிக்கு என்ன மாதிரியான கிரகண தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரகணத்தினால என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ மேச ராசிக்கு ஷேர் பண்ண, இப்போ ரெண்டாவது இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு கிரகணத்தினால என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ நடக்கக்கூடிய கிரகணம் என்ன கிரகணங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நம்மளுடைய கிரகணத்தை பற்றி பார்க்கும்போது ரெண்டு விதமான கிரகணம் நடக்கும். ஒன்று சூரிய கிரகணம், இன்னொன்று சந்திர கிரகணம். இப்போ செப்டம்பர் 7ஆம் தேதி என்ன கிரகணம் நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகணம் நடக்கக்கூடிய டைமிங்கு, கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க பாருங்கள். பார்த்து இதெல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ செப்டம்பர் 7ஆம் தேதி என்ன கிரகணம் நடக்க போகுதுன்னா சந்திர கிரகணம் தாங்க நடக்க போகுது. இந்த கிரகணம் இப்போது எப்படி தெரியுங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி பூமிக்கு சூரியனுக்கும் நடுவில் சந்திரன் வந்து சூரிய ஒளியின பூமியில் பட விடாமல் சந்திரன் மறைப்பது சூரிய கிரகணம். அதே சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில் பூமி சுழன்று பூமியின் நிழல் சந்திரன் மீது பட்டு அதன் ஒளியை தடுக்கக்கூடிய நிகழ்வு சந்திர கிரகணம். ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் இதுதான். இப்போ நடைபெற போவது சந்திர கிரகணம். அந்த வகையில் இந்த ஆண்டு கடந்த மார்ச் மாதம் ஏற்கனவே ஒரு சந்திர கிரகணம் நிகழ்ந்தது. இந்த ஆண்டுக்கான மற்றொரு சந்திர கிரகணம் தான் வரக்கூடிய செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. இந்த கிரகணம் வந்து இரத்த நிலவு, அதாவது பிளட் மூன் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர கிரகணம். இந்த கிரகணத்தை வந்து சென்னை போன்ற இந்திய நகரங்களில் வானியல் நிகழ்வை வந்து வெறும் கண்களால் பார்க்கலாம் என்பது வானியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. ஆக்சுவலி முழு நிலவு தெரியக்கூடிய அந்த பௌர்ணமி நாளில் சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று ஒரே நேர்கோட்டில் நின்று இந்த சந்திர கிரகணமானது ஏற்பட போகுது. செப்டம்பர் 7ஆம் தேதி பிளட் மூன் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தை இந்தியாவில் மட்டும் இல்லாமல் ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, அப்புறம் ஐரோப்பா இந்த மாதிரி பகுதியை சேர்ந்த மக்கள்கள் கூட தெளிவாக காணலாம் என குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி இந்த கிரகணம் சுமார் 82 நிமிடங்கள் நீடிக்கும். இது சமீபத்திய ஆண்டுகளில் மிக நீண்ட கிரகங்களில் ஒன்றாக இருக்கும் என்பது தெரியப்படுது. உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 87% பேர் இதன் ஒரு பகுதியாவது நாம் வந்து பார்க்க முடியும் என்பது விஞ்ஞானிகளை தெரிவிக்கிறாங்க. சூரிய கிரகணம் போலல்லாமல் இந்த சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் தாராளமாக பார்க்கலாம். செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு இரவு 8:58 மணிக்கு தொடங்கக்கூடிய கிரகணம் 8ஆம் தேதி அதிகாலை 2:25 மணி வரை தெரியும். இதை எந்தவித கருவிகளும் இன்றி வெறும் கண்களில் பார்க்கலாம். குறிப்பாக நம்ம சென்னையில் உள்ளவர்கள் கிழக்கு நோக்கி வானத்தை பார்த்தாலே தெளிவாக இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியுமா? அடுத்த முழு சந்திர கிரகணம் 2026ஆம் ஆண்டு மார்ச் 3ஆம் தேதி தான் நிகழ இருக்கு. ஆனால் அதை சரியாக பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா ஒரு பகுதி மட்டுமே இந்தியாவில் தெரியும். ஏனென்றால் சந்திர கிரகணம் நிகழ்ந்து முடியக்கூடிய நேரத்தில் தான் நமக்கு சந்திரன் உதிக்கும். அதனால் பார்க்க முடியாது. இப்போ நடைபெறக்கூடிய சந்திர கிரகணத்தை பற்றி சொல்லிட்டேன். இப்போ சந்திர கிரகணம் நடக்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ இந்த கிரகணத்தினால உங்களோட ராசிக்கு என்ன தாக்கம் ஏற்படுங்கிறத உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப ரிஷப ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப கிரகண பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கிரகநிலை இந்த கிரகணத்தின் போது என்ன மாதிரி அமைகிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரிய புதன் கேது, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்கள் வல வரப்போகுது. இந்த மாதிரி வல வரக்கூடிய அடிப்படையில் தான் கிரகணத்திலிருந்து உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்படுது. ஸோ இப்போ பலன்களை உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணுறேன். என்ன பலனை பெறுவீங்கிறத உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சுக்குங்க.
ஃபர்ஸ்ட் ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி வாங்க, இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த கிரகணத்திலிருந்து கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். வாகனம் வாங்கிறது அல்லது புதுப்பிக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். பயணம் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் தடையே இல்லாமல் நடைபெறும். மாணவர்களுக்கு கூட வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். பாடங்களில் கவனம் செலுத்துவது குறையக்கூடும். அதனால் நன்கு படிப்பது நல்லது. பெற்றோர் ஆதரவு பெருகும். வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொண்டிங்கன்னா நல்லது. ஸோ வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை இந்த கிரகணத்திலிருந்து தாராளமாக எடுங்க. ஸோ ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இதுதான் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்துக்குங்க. அதுக்கப்புறமா ரோஹிணியில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பானது கூடும். தொலைதூர தாள்கள் எல்லாமே நல்ல தாள்களாக வந்து சேரும். எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வரும். அதுக்கான வாய்ப்பு இருக்குது. திறமையானது அதிகரிக்கும். உங்களுடைய செயல்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கும். மனதில் கூட தைரியம் கூடும். அந்த தைரியம் கூடுவதற்கேற்ப செயல்படணும். ஆக்சுவலி அரசியல் துறையில் தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலையும் நன்மை உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க நேரலாம். இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஸோ ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிரகணத்தின் பலன் இதுதான். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் மிருக சீரிட 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து செல்வ சேர்க்கை உண்டாகும். எந்த ஒரு வேலையும் மன திருப்தியோடு செய்யணும். புத்தி சாதுரியமும் வாக்குவன்மையும் அதிகரிக்கும். முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். தனாதிபதி சுக்கிரன் சஞ்சாரத்தால் பணவரவு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது அமையும். சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பாராத செலவு இருக்கும். அந்த மட்டும் கொஞ்சம் நீங்கள் மேனேஜ் பண்ணிங்கன்னா அந்த எதிர்பாராத செலவை சமாளிக்கலாம். ஸோ மிருகசீரிட 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக மொத்தம் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த கிரகணத்திற்குள்ளேருந்து என்ன நடக்குங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கு ஏற்ப நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இந்த கிரகணத்தின் தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு செய்ய வேண்டிய பரிகாரம் ஒன்று இருக்குது. என்ன பரிகாரம்னா, இந்த கிரகணத்தன்னைக்கு நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு தீபம் ஏற்றி அவர் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். அதை செய்தீங்கன்னா செல்வம் சேரும், மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். தயவு செய்து இந்த பரிகாரம் உங்களுக்கு காமனான பரிகாரம். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் ரிஷப ராசிக்காரங்க இந்த நாளில் இதை செய்திடுங்க. அவ்வளோதாங்க உங்களுக்கான பலன்கள். ஸோ நீங்கள் இந்த பலன்களை பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும். அவங்களும் வந்து ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு இதே போல் சந்திர கிரகணத்தை பற்றிய தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.